ஆசிரியர் தினத்தை முன்னிட்டு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வாழ்த்து செய்தி வெளியிட்டுள்ளார். அவர் தனது எக்ஸ் பக்கத்தில் இது தொடர்பாக பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் பாட புத்தகங்களை கடந்து மாணவர்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும் வல்லமை பெற்றவர்கள் ஆசிரியர் பெருமக்கள் என முதல்வர் குறிப்பிட்டுள்ளார். நல்ல ஆசிரியர்கள் வாய்க்கப்பெற்ற மாணவர்கள் நல்லதொரு நாளையை உருவாக்கும் திறம் பெற்றவர்கள். எனவே அறிவும் பண்பும் ஊட்டி மாணவர்களுக்கு திசைகாட்டியாக விளங்கும் நல்லாசிரியர்களுக்கு தாம் வாழ்த்து தெரிவிப்பதாக முதல்வர் ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.